Puducherry வளர்ச்சிக்காக ஒத்துழைப்பு அளித்து வருவதாக துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறினார். புதுச்சேரி மாநில தொழில் வணிகத்துறை சார்பில் மாவட்ட தொழில் மையத்தின் கைவினைப் பொருள்கள் கண்காட்சி புதுச்சேரி கடற்கரை சாலை காந்தி திடலில் தொடங்கியது. நிகழ்ச்சிக்கு முதல்வர் ரங்கசாமி தலைமை வகித்தார். கண்காட்சியை குத்து விளக்கேற்றி தொடங்கி வைத்து துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் பேசும்பொழுது, புதுச்சேரியில் ஏற்கனவே நடத்தப்பட்ட கைவினைப் பொருள்கள் கண்காட்சி இடையில் நிறுத்தப்பட்டு தற்போது மீண்டும் நடத்தப்படுகிறது. பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு இந்திய கைவினைப் பொருள்களுக்கு உலக அளவில் வரவேற்பு அதிகரித்துள்ளது. அவரால் கைவினை கலைஞர்கள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளனர். தெலுங்கானாவில் ஆளுநர் உரைக்கான பணிகள் இருந்தாலும் கைவினை கலைஞர்களை ஊக்கப்படுத்தவும் அரசு விழாவை புறக்கணித்ததாக எழும் விமர்சனத்தை தவிர்க்கும் வகையிலும் விழாவில் பங்கேற்றுள்ளேன். புதுவை முதல்வரும் நானும் ஒற்றுமையாக உள்ளோம். சகோதரத்துவத்துடன் புதுவை மாநில வளர்ச்சிக்கு பாடுபடுகிறோம். முதல்வர், அமைச்சர் உள்ளிட்ட அனைவருடன் சேர்ந்து புதுவையின் வளர்ச்சிக்கு ஒத்துழைப்பு அளித்து வருகிறேன். அதை விரும்பாத சிலர் தேவையற்ற கருத்துக்களை பரப்புகின்றனர் என்று அவர் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், சாய் ஜே சரவணகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக தொழில்துறை இயக்குநர் ருத்ரகவுடு வரவேற்றார். இயக்க மேலாளர் ஜெயராமன் நன்றி கூறினார். இந்த கண்காட்சி பத்து நாள்கள் நடைபெறும். இதில் நூத்தி இருபது அரங்குகள் இடம்பெற்றுள்ளன. நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்து முதல்வர் ரங்கசாமி பேசும்பொழுது, புதுவை மாநில கைவினை கலைஞர்களின் வாழ்வாதாரம் உயரும் வகையில் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. புதுவை அரசு அவர்களுக்கான கடனுதவிகளை வழங்கி வருகிறது. புதுவை கலைப்பொருள்களுக்கு உலக அளவில் வரவேற்பு கிடைத்து வருகிறது என்று அவர் தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முதல்வர் ரங்கசாமி, மக்களவைத் தேர்தலில் புதுச்சேரி தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் யார் போட்டியிடுவார் என செய்தியாளர்கள் கேட்டதற்கு, தேர்தலில் போட்டியிடுவது என்பது அந்தந்த கட்சிகளின் விருப்பமாகும், அது இயல்பானது தான் என்று முதல்வர் ரங்கசாமி தெரிவித்தார்.
பத்திரிகை சகோதரர்கள் கவனிக்க, தெலுங்கானால வேலை இருந்ததுன்னு நான் போயிட்டா இங்கே துணைநிலை ஆளுநர் அரசாங்க விழாவை புறக்கணித்து விட்டு போய்விட்டார் என்று எழுதி விடுவீர்கள். அதற்காகவாவது நான் இங்கே இருந்தேன். எவ்வளவு ஒற்றுமையாக அமர்ந்திருக்கிறோம், சகோதரத்துவத்தோடு இங்கே அமர்ந்திருக்கிறோம். கைவினை பொருட்களை மட்டுமல்ல, கைவினைகளை மட்டுமல்ல, புதுவையின் வளர்ச்சியில் எல்லோருமே இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம். ஆனா இந்த இணைப்பை புரியாதது என்று மட்டுமல்ல, தேவைப்படவில்லை என்று நினைப்பவர்கள், அதில் பிரச்சனை செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் எதையாவது எழுதி கொண்டே இருக்கிறீர்கள். என்னை பொறுத்த மட்டில் நானும் முதலமைச்சர் அவர்களும் அமைச்சர் பெருமக்களும் சபாநாயகர் உட்பட சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் புதுவையின் வளர்ச்சிக்கு பாடுபட்டு கொண்டிருக்கிறோம், அவ்வளவுதான். தனிப்பட்ட வளர்ச்சிக்கு பாடுபட்டு கொண்டிருக்கவில்லை.
இதை மக்களே உணர்வார்கள். அதனால இன்றைய காலத்திட்டத்தில் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம், அனைவரும் இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம். நீங்க பத்திரிகையில எழுதுற மாதிரி கிசுகிசுல எழுதுற மாதிரி ஒண்ணுமே இல்லை. மகிழ்ச்சியாக புதுவையின் வளர்ச்சியில் அனைவருமே பங்கெடுத்துக் கொள்கிறோம் என்பதை தெளிவுபடுத்துவதற்காகவும், இனிமே நான் போய் பிளைட்டு பிடிச்சி போய் ஒரு நாள்ல படிச்சு நான் அவங்க பிரிண்ட் பண்ணணும். ஆனா அவங்க அவசரப்பட்டா கூட இல்ல, இன்னைக்கு மாலை புதுவையில் இருந்தே ஆக வேண்டும், இல்லை என்றால் வேறு விதமாக எழுதி விடுவார்கள் என்ற காரணத்திற்காக எவ்வளவு பணி இருந்தாலும் நானே என்னை சிரமப்படுத்திக் கொண்டால், என்ன போயிட்டு நான் என்ன பிளைட் பிடிச்சி போய் அந்த பனிரெண்டு பத்தொன்பது இருபது பக்கம் அறிக்கையை படித்து அதில் திருத்தம் இருந்தால் சொல்.
சிறக்க சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த கண்காட்சி சிறப்பு அமையும். நன்றி, வணக்கம்.
சார், என்ஆர் காங்கிரஸ் வேட்பாளர் தான் நிக்கிறேன்னு சொல்லிட்டு கட்சி ஆதரவாளர்கள் சொல்லியிருக்காங்களா சார்?
மைக்கேல் நான் வழி ஓடியா.
எல்லா கட்சியும் அவங்க கட்சியும் அவங்க சொல்றது வழக்கம். இதெல்லாம் அந்த கட்சிக்கு
சார் இல்ல சார், யா- யார் சார் போட்டியிடுவது யார் சார்?
பாய் என்ன கொஞ்சம் விடுங்க பாய். மைக் மைக் போலியா?
என்ஆர் காங்கிரஸா பாஜகவா சார்?
அதாவது அந்தந்த கட்சிக்காரரும் அவங்கவுங்க விருப்பப்படுறது எப்பொழுதுமே உண்டு.
இரு யோ கிருஷ்ணா கொஞ்சம் நௌரியா. ம் கேட்டேன். உண்டு.
இப்போ இல்லை, எப்பொழுதுமே உண்டு. அப்படித்தான் இப்பொழுதும்.
சார், பாஜகவை சார்ந்தவங்க வந்து சந்திச்சிருக்காங்க.
இல்ல சார், யாரோட விருப்பம் சார் நிறைவேறும்?
அடுத்த கட்டமான பேச்சுவார்த்தை தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்? சார்.